அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 43வது அதிகாரமாக உள்ள அறிவுடைமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 423வது திருக்குறளை காணப்போகின்றோம். அறிவுடைமை என்பதற்கு அறிவுடையவராக இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 423வது திருக்குறளை காண்போம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். எந்த கருத்தை எவர் சொன்னாலும் அதன் உண்மை தன்மையினை ஆராய்ந்து செயல்படுவதே அறிவுடைமையாகும். எந்த கருத்தை எவர் சொன்னாலும் அதன் உண்மை தன்மையினை அறிந்து செயல்படுவதே அறிவுடைமையாகும். ஆம் தோழர்களே, நாமும் அறிவுடையவராக செயல்பட்டு வாழ்வில் வெற்றியடைவோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.